சிவகங்கையில் ரீசெண்டாக வீரமணி அப்படிங்கிறவரோட பைக் திருடு போயிருக்கு. எப்பவும் போல இவர் வீட்டுக்கு முன்னால பைக்கை நிறுத்திட்டு நைட்டு வீட்டில் தூங்க போயிருக்காரு. மறுநாள் காலையில எழுந்திரிச்சு பார்க்குறப்போ அவரோட பைக் அங்கே இல்லை. வீட்டை சுற்றி எல்லா இடத்துலையும் தேடியும் இவரோட பைக் கிடைக்காததால உடனே இவர் திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல இதை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு திரும்பவும் இவரோட பைக்கை எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிச்சிருக்காரு. போலீஸும் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. எல்லாரும் 3 நாளா பைக்கை தேடி அலைஞ்சிருக்கிறாங்க. 3 நாளா பைக்கை தேடி அலைஞ்சும் அந்த பைக்கை பத்தி எந்த ஒரு டீடைல்ஸும் கிடைக்கல. சரியா பைக்கு திருடு போன 4 நாளுக்கு அப்புறம் காலையில திருடு போன இவரோட பைக் திரும்ப இவர் வீட்டு பக்கத்திலேயே இருந்திருக்கு. இதை பார்த்ததும் வீரமணி சந்தோஷத்துல இவரோட பைக்கை போய் பார்த்தப்போ அவரோட பைக் அதே கண்டிஷன்ல தான் இருந்திருக்கு. எந்த ஒரு ஸ்பேர் பார்ட்ஸும் கூட சேஞ்ச் ஆகல. அந்த பைக்ல வீரமணிக்காக ஒரு லெட்டரை எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சுன்னா, நான் வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன். அன்னைக்கு 4-வே லைன்ல எனக்கு ஒரு ப்ராப்ளம் ஆயிருச்சு. அர்ஜென்ட்டா நான் அங்க போக வேண்டிய சுச்சுவேஷன்ல இருந்தேன். அப்போ உங்க தெரு பக்கம் வரும்போது உங்க வண்டி என் கண்ணுல பட்டுச்சு. ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு உங்க பைக்கை எடுத்துட்டு போயிட்டேன். நான் பண்ணது தப்புன்னு தெரியும். நான் பண்ண தப்ப சரி செய்ய நானே திரும்ப 450 கிலோமீட்டர் பைக்லயே வந்து உங்க வீட்டு பக்கத்துல நிறுத்திட்டேன். அவசரத்துக்கு வண்டி கொடுத்து ஹெல்ப் பண்ணதுக்கு நன்றி. காம்பன்சேஷனா 1500 ரூபாய் வண்டியில வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்கன்னு போட்டிருந்துச்சு.